தீபாவளின்னு சொன்னாலே பட்டாசுங்கிறத தாண்டி பெண்களுக்கெல்லாம் முறுக்கு அதிரசம் சுடுறது அது மட்டும்தாங்க பெரிய விஷயமா இருக்கும். இந்த வருஷம் நம்ம வீட்லேயும் முறுக்குக்காக மாவு அரைச்சி ரெடி பண்ணுறது, அதிரசத்துக்கு மாவு சேர்க்கறது, அந்த மாதிரி எந்த வேலைப்பாடுகளுமே பார்க்கல. ஏன்னா வீட்டு வேலையே ஹெவியாக இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக ரெடிமேட் வந்து பாக்கெட் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறது மாதிரி அதிரசம் ரெடிமேட் இருந்ததான், அதை வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. லைட்டாக அதை மட்டும் தட்டி போட்டுக்கலாம். முறுக்குக்கும் என்னால் மாவு அரைக்க முடியாது. முறுக்கு மாவுனே வந்து நிறைய பிராண்டுலாம் விற்கிது. அதில் ஒரு முறுக்கு மாவு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு முறுக்கு மாவை வாங்கி கொஞ்சோண்டு எள்ளு ஓமம் அதை மட்டும் பொரிச்சு போட்டு உப்பு தண்ணியை தெளிச்சு விட்டு நல்லா பிசைஞ்சு முறுக்கு சுட ஆரம்பிச்சிட்டேங்க. உண்மையிலேயே நம்ம வீட்டில் அரைச்ச மாவு மாதிரியே முறுக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு முறுக்கு டேஸ்ட்டை விட அதிரசம் டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு சிலரெல்லாம் கூட வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, அதிரசம் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இல்லை சிஸ்டர், நீங்கள் பார்த்து வாங்குங்க அப்படின்னு. இல்லை, உண்மையாகவே இந்த அதிரசம் வந்து நல்லா போட்ட உடனே உப்பி வந்துச்சு. டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பரவாயில்லையே, நம்ம சேர்த்துருந்தா கூட ஒரு சில நேரம் வெல்லம் கூட போயிடும், இல்லைன்னா மாவு கொஞ்சம் கெட்டியாயிடும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இவங்க ரெடிமேடாக வச்சுருந்தாலும் டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருந்துச்சு. நல்லா நல்லா இருந்துச்சு. குழந்தைங்கெல்லாம் கூட விரும்பி சாப்பிட்டாங்க.
இந்த வருஷம் தீபாவளிக்கு எங்கள் வீட்டில் அதிரசம் முறுக்கெல்லாம் சுட்டு சூப்பராக தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டில் என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணீங்க, என்ன பலகாரம் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.